பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்தரத்தை காண்பிக்கும் பொருட்டு யூதருடைய ராஜா என்று எழுதி சிலுவையின் மேல் கட்டினார்கள். ரோம ராஜரீகத்தில் சிலுவை மரணம் போன்ற கடினமான தண்டனைகள் சகல ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக நிறைவேற்றப்படுவது உண்டு. எந்த காரணத்தினாலே ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறதோ அந்த காரணத்தை சிலுவையின் மேல் எழுதுவார்கள். யோவான் சொல்கிறார், யூதர்களுடைய ராஜா நசரேயனாகிய இயேசு என்று எழுதி அந்த சிலுவையின் மேல் வைத்தார்கள். எல்லோரும் வாசிக்கும்படி எபிரேய, ரோம, இன்னும் கிரேக்க பாஷையிலே எழுதினார்கள். பிரதான ஆசாரியன் சொன்னான், நான் யூதருடைய ராஜா என்று மாற்றி எழுதும்படி வற்புறுத்தினான். பிலாத்து அதை மறுதலித்து கொண்டு சொன்னது, நான் எழுதினது எழுதினதுதான். உண்மை என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த ஒரு குற்றமும் நிரூபிக்கப்படாதிருந்தது. ஆசாரியர்கள் ஏவினது என்னவென்றால், நான் யூதருடைய ராஜா என்று சொல்லிக்கொண்டு ரோம ராஜ்யத்திற்கு விரோதமாய் அவர் எழும்பினார் என்று குற்றம் சாற்ற முயற்சித்தார்கள். அவர்கள் அறியாமல் தேவனுடைய சித்தத்தை, அவர் ராஜா என்கிற சத்தியத்தை விளங்க பண்ணினார்கள். உண்மை என்னவென்றால் அவர் யூதர்களுக்கு மட்டும் ராஜா அல்ல, சகல சிருஷ்டிக்கும் ராஜா. அவர் ராஜாக்களுக்கு ராஜாவுமாய் பிரபுக்களுக்கு பிரபுவுமாயிருக்கிறார். விசேஷமாய் மனுஷர்களுடைய பாவத்திற்காக அவர் அடிமையின் கோலம் எடுத்தார். சிலுவையிலே சாபமான மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு எல்லா நாமங்களிலும் மேலான நாமத்தை தேவன் கொடுத்தார். அதன் உத்தேசம் என்னவென்றால், பரலோகத்திலும் பூமியிலும் பூலோகத்தின் கீழும் எல்லா முழங்கால்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக மடங்கும்படி அப்படி செய்தார். அவரே தேவன் என்று எல்லா நாவும் அறிக்கை செய்யும்படி அப்படி செய்தார். உண்மையிலேயே சொல்லப்போனா பிலாத்தும் அறியாமலே செய்தாலும் அவரை ராஜா என்று ஏற்றுக்கொண்டான். அந்த வார்த்தையை மூன்று பாஷைகளிலும் எழுதி அவர் யூதர்களுக்கு மட்டும் ராஜா என்று அல்ல, அந்நிய மனிதர்களுக்கு அர்த்தம் நமக்கும் அவர் ராஜாவாய் இருக்கிறார். நாம் அவரை தேவனாக ஏற்றுக்கொண்டால் அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவனை கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் நம் அனைவருக்கும் இந்த கிருபையை பெற்றுக்கொள்ளும்படி உதவி செய்வாராக.